ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இப்போ கிளியர் ஆகிடுச்சு இந்த பிக்சர் என்ன ட்ராக்ல வரப்போகுதுன்னு. நிஜமாவே அன்எக்ஸ்பெக்டட் ட்ராக், நம்மளாம் ட்ரீம் ட்ராக்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் நிஜமாவே அது வந்து ஒரு ஃபிளாஷ்பேக் சீன் மாதிரி கொண்டு வர போறாங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைம் சேஞ்ச் ஆனதுல இருந்து ரொம்பவே சூப்பராக ராக் பண்ணிட்டு இருக்காங்க 7 ஓ கிளாக் ஸ்டார்ட்ல நம்ம வீரா serial. So high voltage track போச்சு. நம்ம ரொம்ப எதிர்பார்த்த வீரா மாறனுடைய அந்த ரீயூனியன். இப்போ வரைக்கும் மாறன் ஒண்ணுமே புரியாம தான் இருக்காரு. வீரா வந்து லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு மாறன் மேல அப்படின்றது தெரியாம. 7 ஓ கிளாக் ஸ்லாட்ல டிஆர்பி வைஸ் 5 கிட்ட, அதாவது 4.90 அப்படின்ற ஒரு ஹியூஜ் டிஆர்பி வாங்கி செகண்ட் ஸ்லாட் லீடராகவுமே இருக்காங்க நம்ம வீரா சீரியல். இதுல வந்து பாத்தீங்கன்னா வீரா மாறன் அன்வி ஃபேன் சொல்லவே தேவையில்லை. ரீசன்ட் ட்ராக் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இப்போ ரீசெண்டாக டூ பிக்சர்ஸ் வந்து ஷேர் ஆகி இருந்துச்சு. எல்லாமே வந்து ஒரு 80s டைம்ல இருந்த காஸ்டியூம். ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே வந்து அந்த சாரி அண்ட் அந்த ஷர்ட் அண்ட் பேண்ட் அந்த லுக்கெல்லாம் பார்க்கும்போது என்னவா இருக்கும், நம்ம வீராவுடைய ட்ரீமா இருக்குமோ அப்படின்னு நினைச்சோம் இல்லையா? ஆக்சுவலாக அது வீராவுடைய ட்ரீம் கிடையாது. அப்கமிங்ல நம்ம ராமச்சந்திரன் ஐயா இருக்காங்க இல்லையா, நம்ம ஹீரோடைய அப்பா, அவங்களுடைய லவ் ஸ்டோரியை வள்ளி அம்மா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஸோ ராமச்சந்திரன் அவங்க ஒய்ஃப் வந்து காவேரி அப்படின்ற கேரக்டர் போல. ஸோ அவங்க இறந்துட்டாங்க இல்லையா, அந்த டைம்ல 80s டைம்ல அவர் எப்படி லவ் பண்ணாங்க அப்படின்ற விஷயத்த வள்ளி அம்மா சொல்ல சொல்ல வீராவும் மாறனும் ராமச்சந்திரன் அண்ட் காவேரி பேரா வந்து அவங்கள அவங்களாவே நினைச்சு பாத்துக்கிறாங்க போல. ஸோ ரொம்ப கியூட்டா இருக்காங்க நம்ம வீராவுமே அந்த காஸ்டியூம்ல, அந்த 80s காஸ்டியூம்ல வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் ரெண்டு காஸ்டியூம் ரிவீல் ஆகியிருக்கு. ரெண்டு தான் இருக்கா இல்ல இன்னும் நிறைய இருக்கான்னு தெரியல. சிவசேகர் சார் வேற லெவல்ல வந்து மேக்கிங்லாம் கொண்டு வருவாங்க, சொல்லவே தேவையில்லை. இந்த 80s track ஃபேன்ஸ்லாம் கம்ப்ளீட்டாக என்ஜாய் பண்ற மாதிரியான ஒரு ட்ராக்காக இருக்க போகுது அப்படின்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. ஆல்ரெடி ப்ரோமோ ரிவீல் ஆகிருச்சு. இந்த வாரம் Sunday special 5 o'clock to 6:30 வந்து ஜீ தமிழ்ல டெலிகாஸ்ட் ஆக போகுது. ஸோ வீரா ஃபேன்ஸ் மிஸ் பண்ணாம பார்த்து அந்த விஷுவல் ட்ரீட்டை வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.